அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை வெரைட்டி ஹால் சாலையில் உள்ள காவலர் குடியிருப்பில் அமைந்திருக்கும் அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது செவ்வாய்க்கிழமையன்று மங்கள இசையோடு முளைப்பாலிகை தீர்த்த குடங்கள் திருக்கோவிலுக்கு எடுத்து வருதல், திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல், ஐம்பூத வழிபாடு என பல்வேறு பூஜைகளுடன் துவங்கியது. புதன்கிழமையன்று மங்கள இசை, திருப்பள்ளி எழுச்சி, கருத்தினால் திருமஞ்சனம், விமான கலசம் நிறுவுதல், திருச்சுற்று மூர்த்திகளுக்கு எண்வகை மருந்து சாத்துதல், பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. வியாழக்கிழமையன்று மூர்த்திகளுக்கு அணைந்து ஆட்டி காப்பணிவித்தல், காவல் மாரியம்மனுக்கு நான்காம் கால வேள்வி, நூத்தி எட்டு வகையான காய்கனி, கிழங்கு உள்ளிட்ட மூலிகை ஆகுதி, பொருட்கள் ஆகுதி போன்ற பூஜைகளை தொடர்ந்து திருக்குடங்கள் திருக்கோவிலை வலம் வருதல், விமான கலசத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுரு சுவாமிகள் தலைமையிலும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் முன்னிலையிலும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஐயனார் ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ சீனிவாச சுவாமிகள் மற்றும் காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன், வெரைட்டி ஹால் ரோடு காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி கலந்து கொண்டார்கள். இத்திருக்கோவிலில் அருள்மிகு அரசடி விநாயகர், அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு அம்மையப்பர், அருள்மிகு சீனிவாச பெருமாள், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு முனியப்ப சுவாமி மற்றும் நவக்கோள்கள் இத்திருக்கோவிலில் அமைந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் தலைவர் உதவி ஆய்வாளர் மாரிமுத்து, செயலாளர் உதவி ஆய்வாளர் ரவி, பொருளாளர் திருமதி ரேவதி ஆசை தம்பி, விழா குழு உறுப்பினர்கள், உதவி ஆய்வாளர்கள் சுப்பிரமணி, முருகேசன், குமரவேல், ரங்கநாதன் மற்றும் ராஜேஷ் மருதராஜ், ரமேஷ் பாபு, ஆறுமுகம், பக்தர்கள், விழா கமிட்டி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த கும்பாபிஷேக குழுவோட தலைவராக இருக்கேன். இந்த கோயிலானது கோவை விஹெச் ரோடு, வெரைட்டி ஹால் ரோடு, காவலர் குடியிருப்புல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷ்காரர் இருந்த, இங்கிலீஷ் போலீஸ் இருக்கிற காலத்திலே இந்த கோயில் இருக்கு. அரச அரச மரத்தடி விநாயகர் தான் முதல் முதல் இங்க இது பண்ணாங்க. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எங்களுக்கு முன்னாடி இருந்த காவலர்கள் அதை வந்து முதல் முதல் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கும்பாபிஷேகம் வந்து நாலாவது கும்பாபிஷேகம். இது வந்து இப்போ சிறப்பு அழைப்பாளர் தான் குமார மடாலய மடாதிபதியும் கோவை காவல் மாநகர காவல் ஆணையர் வந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சுக்கிறாங்க.
நமது காவல் மாரியம்மன் கோயில் வெரைட்டி ஹால் ரோடு குவார்டர்ஸ்குள்ள குடியிருப்பு, காவலர் குடியிருப்புக்கு மத்தியில இது ஒரு அரச மரமும் விநாயகருமாக வழிபட்டு பிறகு கன்னிமார் சாமிகளை ஸ்தாபித்து அதன் பிறகு காவல் மாரியம்மன் இங்க அருளாட்சியில் இருந்திருக்கு. முழுக்க முழுக்க காவலர் முழு நம்பிக்கை இதை எப்பொழுதுமே நூறாண்டுகளாக வழிபட்டு வருகிறார்கள். காவலர் குடும்பங்களில் உள்ள அனைத்து குறைகளையும் இந்த அம்மா எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் தான் நீங்கள் நல்ல நல்பாடுகள் எல்லாமே இதில் நடந்துட்டு இருக்குது. இப்பொழுது நான்காவது கும்பாபிஷேகம்னா நான்காவது குடமுழுக்கு விழா இந்த இந்த ஆண்டு இந்த அண்ணன் மாரிமுத்து அவருடைய முழு ஏற்பாடு, அவருடைய ஏற்பாட்டுல தான் இது நடந்துட்டு இருக்குது. மடாலயம் சுவாமிகள், ஐயனார் ஆதீனம் சுவாமிகள், கோவை மாநகர காவல் ஆணையர், கோவல் காவல் துணை ஆணையர் தெற்கு, உக்கடம் சரக உதவி ஆணையர் மற்றும் அனைத்து காவலர்களுக்கும் எங்களது திருக்கோவில் கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விருட்சமாக அரச மரம் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து இங்க இருக்குது. ஆரம்ப காலத்துல அரச மரத்தடியில விநாயகர் மட்டுமே வழிபட்டு வந்தது. பிறகு கன்னிமார் சாமிகள் படிப்படியாக சிவன், சக்தி இங்க வந்து வழிபட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க காவல் குடியிருப்பு வாசிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வழிபட்டு வர்றாங்க.
வணக்கம். இந்த காவல் மாரியம்மன் கோயில் அது கடந்த நூறாண்டு கால பழமையான கோயிலாகும். இந்த மாரியம்மன் குடியிருப்பிலிருந்து வந்த அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் தங்கள் குழந்தைகள் நல்ல முறையில் படித்து பெரிய பெரிய உத பதவிகள் பெற்று இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறது. இதெல்லாம் முக்கியமான காரணம் இந்த காவல் மாரியம்மன் என்பது மிக நட்பான இது. வணக்கம்.
வணக்கம். அருள்மிகு காவல் மாரியம்மன் கோயிலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் ரேவதி. இந்த கோயில் வந்து பழமை வாய்ந்த கோயில். நாங்கள் இங்கே குடியிருக்கிற நாள்லேருந்து எல்லா குழந்தைங்களுமே எல்லாம் பெரிய அளவில் லெவலில் இருக்கிறாங்க. எல்லா பேரண்ட்ஸும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. காவலர்களும் நல்லபடியாக போய் வந்து நல்லபடியாக எல்லாருமே இங்கேருந்து ரிட்டையர் ஆகி போகிறாங்க. அதனால் மாரியம்மனுக்கு ரொம்ப சிறப்பானது. எல்லாரும் மக்களும் கலந்து சிறப்பித்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
காவல் மாரியம்மன் ரொம்ப சிறப்பான சீரும் சிறப்பு எல்லாம் சந்தோஷமா காவல் குடியிருப்புல அத்தனை மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. நாங்கள் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நான் வந்ததுலேருந்து நம்பிக்கையோட இந்த சாமி கும்பிட்டு வரேங்க அம்மனை. எங்களுக்கு நல்லபடியாக எல்லாரும் நல்லா இருக்கோம். எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. அந்த ஆத்தா வந்து எங்களை ரொம்ப சீரும் சிறப்புமா வச்சிருக்காங்க. எல்லாம் காவல் குடியிருப்பு மக்களும் நல்லா இருக்காங்க.
என்னோட பேர் வந்து குமரவேலுங்க. நான் இந்த காவலர் குடியிருப்புல குறைந்த நாட்களே தான் இருந்துட்டு இருக்கேன். நமது காவல் மாரியம்மன் திருக்கோயிலானது கடந்த நூறு ஆண்டுகளாக இந்த வெரைட்டிகால் ரோடு காவலர் குடியிருப்பில் பிரிட்டிஷார் ஆட்சி காலம் முதல் கொண்டு அம்மன் அருளுடன் இங்கே எல்லாருக்கும் ஆசி வழங்கி வரப்படுகிறது. இந்த குடியிருப்பு வாசிகள் அனைவரும் மற்றும் பொதுமக்கள் அனைவரோடது வேண்டுதல்களையும் நமது அம்மன் நிறைவேற்றி கொடுத்து இன்று வரை தொடர்ந்து இன்னும் வருங்காலங்களிலும் அனைவருக்கும் எல்லா அருளும் கிடைத்து பல்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக் கொள்வோமாக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
மாரியம்மன் துணை. கோணியம்மன் கோயிலிருந்து ஒப்ளி வீதி இருக்கு, விநாயகர் கோயிலுக்கு திருவிழா அப்ப கன்னிமார்களை அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஒரு கன்னிமார் மட்டும் நம்ம இந்த விநாயகர் கோயில் இருக்கிற அரச மரத்தடியில வந்து அமர்ந்துட்டாங்க. இதை வந்து எங்க காணோம் சாமியை காணோம்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது இந்த விளையாட்டு மாரியம்மன் சொல்லி ஒரு இதுல வந்து நம்ம இங்க கோயில் எடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி ஒரு எண்பத்தி மூணுல இங்க விளையாட்டு மாரியம்மன் சொல்லி தான் ஃபர்ஸ்ட் பேர். காவல் மாரியம்மனுக்கு வந்து விளையாட்டு மாரியம்மன் தான் பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மருவி காவல் மாரியம்மன் சொல்லி எண்பத்தி ஆறுல இருந்து இந்த திருவிழாக்கள் நான் சிறப்பாக நம்ம எல்லாரும் கு- காவல் குடும்பங்கள்லாம் சேர்ந்து எல்லாம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். இது நாலாவது கும்பாபிஷேகம். விநாயகரும் முனியப்பனும் தான் பழமையானவர். அவர் முந்நூறு வருஷம் பழமையான ஆஹ், மரத்தடி இது. மாரியம்மனுக்கு மட்டும்தான் நாங்கள் எண்பத்தி மூணுல இருந்து சாமி கும்பிட்டு எல்லாரும் சிறப்பாக நடத்துறோம். அதோட அருள் வந்து எல்லாத்துக்கும் திருப்தியா கிடைச்சிட்டு இருக்கு.